திருடியவுடன் காரில் சிட்டாய் பறக்க சாலைகள் ஏதுவாக உள்ளதா என பகலில் காரில் சென்று நோட்டம். ஆட்கள் இல்லாத வீடுகளாக குறிவைத்து இரவு நேரங்களில் கொள்ளை. சிசிடிவி காட்சியில் முகம் பதிவாகாமல் இருக்க முகமூடி, தடயவியல் சோதனையில் சிக்காமல் இருக்க கையுறை, நகை பணம் இல்லாவிட்டால் ஆத்திரத்தில் டிவி ஃப்ரிட்ஜை அடித்து நொறுக்கும் திருட்டு இளைஞர்கள். நாற்பதற்கும் மேற்பட்ட வழக்குகளில் தொடர்புடைய திருட்டு நண்பர்கள் தானாக சிக்கியது எப்படி? பின்னணி என்ன?
தூத்துக்குடி கோவில்பட்டி கிருஷ்ணா நகர் பகுதியில் உள்ள ஆளில்லாத பல வீடுகள்ல பூட்டு உடைக்கப்பட்டிருந்திருக்கு. ஆனா பொருட்கள் எதுவுமே திருடு போகல. காரணம், அந்த வீடுகள்ல இருக்கிறவங்க நகைகளை வீட்ல வைக்காம பேங்க் லாக்கர்ல வச்சிருக்காங்க. ஆனாலும் ஒருவேளை நகை பணம் இருந்து அது திருடு போயிருந்தா என்ன செய்ய முடியும்னு நினைச்ச அங்கு உள்ள மக்கள் எல்லாரும் ஒன்னா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்திருக்காங்க. கூடவே நைட் நேரத்துல ரெண்டு இளைஞர்கள் தெருவுல நடமாடுற காட்சி உள்ள சிசிடிவி காட்சி பதிவுகளையும் கொடுத்திருக்காங்க. அந்த வீடியோவுல இருந்த ஒரு இளைஞரோட முகம் தெளிவா தெரிஞ்சிருக்கு. அந்த முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதேன்னு நினைச்ச காவலர்கள் பல போலீஸ் ஸ்டேஷன்களுக்கு அனுப்பி செக் பண்ண சொன்னதோட தாங்களும் செக் பண்ணி இருக்காங்க. அப்பதான் அந்த இளைஞர் பல திருட்டு வழக்குல தொடர்புடைய நபர் அப்படிங்கிறதே தெரிய வந்துச்சு. அடுத்து அந்த இளைஞரோட செல்போன் எண்ண ட்ரேஸ் பண்ணி இருக்காங்க. அதுல கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளையே காட்டி உள்ளது. அதனால அந்த பகுதிகளில் தீவிர கண்காணிப்புல ஈடுபட்டிருக்காங்க போலீசார். அந்த வகையில சாத்தூர்ல வாகன சோதனையில ஈடுபட்டிருக்காங்க போலீசார். அப்போ அவ்வழியா வந்த ஒரு சிவப்பு நிற கார் காவலர்களை பார்த்ததும் மின்னல் வேகத்துல போயிருக்கு. அதனால உஷாரான போலீசார் கோவில்பட்டி போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. அடுத்து முக்கிய சாலைகள் எல்லாத்துலயும் காவலர்கள் கண்கொத்தி பாம்பா கண்காணிச்சிருக்காங்க. அப்பதான் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல உள்ள நான்கு வழி சாலையில சிவப்பு நிற கார் வந்திருக்கு. சாத்தூர்ல சில காவலர்கள் மட்டும் நின்னதால ஈஸியா பறந்த சிவப்பு நிற காரால நான்கு வழி சாலையில பறக்க முடியல. காவலர்கள் கூட்டமா நின்னதுனால காரை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஆகிருச்சு. கார்ல இருந்து இறங்கின ரெண்டு பேர்ல ஒருத்தன் தான் கிருஷ்ணா நகர் மக்கள் கொடுத்த சிசிடிவி காட்சியில பதிவான இளைஞர்னு தெரிஞ்சிருக்கு. அடுத்து ரெண்டு பேர்கிட்டையுமே விசாரணையில இறங்கினப்பதான் கிருஷ்ணா நகர் மட்டுமில்ல, ஏழு மாவட்ட போலீசார் கண்ணுல மண்ணு தூவன முகமூடி கொள்ளையர்களே அவங்க தான்னு தெரிய வந்துச்சு.
விருதுநகர் அருப்புக்கோட்டை கைலாச ஊரணி தெருவைச் சேர்ந்த சிவக்குமாரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியைச் சேர்ந்த சாந்தகுமாரும் நண்பர்கள். இந்த ரெண்டு பேரோட முக்கிய வேலையே திருட்டு, வழிப்பறி, கொள்ளைதான். அதுக்காகவே ஒரு காரும் வச்சிருக்காங்க. அந்த கார்ல பகல் நேரம் ஒவ்வொரு ஏரியாவா போய் ஆள் இல்லாத வீடுகள் எது, கொள்ளையடிச்ச பிறகு நேக்கா தப்பிக்கிற மாதிரி சாலைகள் இருக்கா, சிசிடிவி காட்சியில சிக்காம இருக்க என்ன பண்ணலாம், போலீஸ் கிட்ட சிக்காம இருக்க என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணுவாங்க. பெரிய பெரிய வீடுகளா இருக்கணும், அதே நேரம் பெருசா ஆள் நடமாட்டமும் இருக்கக்கூடாதுன்னு பக்காவா ஸ்கெட்ச் போடுற ரெண்டு பேரும் நைட்டு நேரத்துல போய் அந்த வீட்டோட பூட்டுகளை உடைச்சி கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்டிருக்காங்க. சிசிடிவி காட்சியில முகம் பதிவாகாம இருக்க முகத்துல முகமூடி போட்டுக்கிற கொள்ளையர்கள் தடயவியல் சோதனையில சிக்காம இருக்க கையுறையையும் போட்டுதான் கொள்ளை சம்பவத்தையே செஞ்சிருக்காங்க. இதே டெக்னிக்கை பயன்படுத்தி மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, கன்னியாகுமரி, நெல்லை, ராமநாதபுரம், விருதுநகர்னு ஏழு மாவட்டங்கள்ல கொள்ளையடிச்சிருக்காங்க. அதனால ஏழு மாவட்டத்துல உள்ள பல்வேறு காவல் நிலையங்கள்ல நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் ரெண்டு பேர் மேலையும் இருக்கு. ரெண்டு பேரையும் போலீசார் வலை வீசி தேடிட்டு இருந்திருக்காங்க. ஆனா சிக்கல. ஏழு மாவட்ட போலீசாருக்கு டிமிக்கி கொடுத்துட்டு இருந்த ரெண்டு பேரையும் கைது செஞ்ச காவலர்கள் அவங்க கிட்ட இருந்து காரையும் பறிமுதல் பண்ணியிருக்காங்க.